நாளைய தினம் ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை 50 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சக்தி வாய்ந்த சூரிய கிரகணம். இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியலனா கூட அந்த கிரகணத்தினுடைய தாக்கம் 12 ராசிகளுக்கும் ஏற்படும். நாளைய தினம் ஏற்பட போகும் இந்த சக்தி வாய்ந்த கிரகணத்தால் 6 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்பட போகுதுங்க. இந்திய நேரப்படி இந்த கிரகணம் எப்ப ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா நாளைய தினம் ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 10:08 தொடங்கி அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை 2:22 வரை இந்த கிரகணம் நீடிக்குதுங்க. கிட்டத்தட்ட 4 மணி நேரத்திற்கும் மேலாக இந்த கிரகணம் நீடிப்பதனால ஜோதிட ரீதியாக இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். 50 ஆண்டுகளுக்கு பிறகுதாங்க நீண்ட நேரம் இது போன்ற ஒரு சூரிய கிரகணம் ஏற்படுது. அடுத்ததாக வரும் ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு. நாளைய கிரகணத்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அல்லப்போகும் அந்த 6 ராசிக்காரர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நம்ம பார்க்க போகும் முதல் ராசி மேஷம். காலச்சக்கரத்தின் முதல் ராசி மேஷம். ராசியின் அதிபதி செவ்வாய். நெருப்புத்தன்மை கொண்ட மேஷ ராசிக்காரர்கள் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதிலும் தனக்கு பிடித்தமான ஒரு காரியத்தை செய்வதில் அதீதமான ஆர்வத்தை காட்டுவாங்க. வேகமாக அந்த செயலை செய்து முடிக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய நண்பர்களை கொண்டவர்களாக இருப்பாங்க. பணம் சம்பாதிப்பதில் அதிகமான ஆர்வம் இருக்கும். வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய சொந்த காலில் நிற்கணும்ன்ற எண்ணம் ஆழமாக இருக்கும். தன்னை நம்பி வந்தவர்களுக்கு உதவிகளை செய்வதில் வல்லவர்களாக இருப்பாங்க. முன்கோபம் சற்று அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதுல இவங்களுடைய டாமினேஷன் சற்று அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட மேஷராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. அதிலும் குறிப்பாக தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட போகுது. நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு உத்தியோக மாற்றம் ஏற்பட போகுது. இன்னும் சில பேருக்கு வீடு மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. உத்தியோகமே இல்லாம இருக்கிறவங்களுக்கு மனதிற்கு பிடித்த ஒரு நல்ல உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி அமைதியான ஒரு சூழ்நிலை உருவாகும். நீண்ட நாட்களாக முடியாத ஒரு காரியம் உடனடியாக முடிந்து உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இரண்டாவதாக மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. பணம் தொடர்பான ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். யார்கிட்டயாவது பணம் நீங்க உதவி கேட்டிருக்கீங்கன்னா உடனடியாக கைக்கு வரும். பேங்க் லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கூட உடனே சாங்ஷன் ஆகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிரடியான முன்னேற்றங்கள் ஏற்படும். வீடு மாற்றம் அல்லது இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டிற்கு தேவையான சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்தில் இந்த கிரகணம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. மூன்றாவதாக நாம் பார்க்க போவது சிம்ம ராசிக்காரர்கள். இந்த கிரகணம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். கடந்த சில நாட்களாக இருந்து வந்த மன சங்கடங்கள், மனக்கசப்புகள் நீங்கும். அதிலும் நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் கடந்த காலத்துல உடல் ரீதியாக சில பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த நிலை இப்போது மாறப்போகுதுங்க. உடலிற்கும் மனதிற்கும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். கடந்த காலங்கள்ல உங்ககிட்ட உதவிகளை பெற்ற நண்பர்கள் அல்லது உறவினர்கள் உங்களுக்கு இப்போ உதவிகரமாக இருப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கும். புதிய தொழில் அல்லது வியாபாரம் செய்யணும்ன்ற எண்ணம் தீவிரமாக இருக்கும். அதற்கான நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். எதிர்பாராத சின்ன சின்ன பயணங்கள் அமையும். அந்த பயணங்கள் உங்கள் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த கிரகணம் இனம் புரியாத உங்களுடைய கவலைகளை விரட்டி தைரியத்தையும் தெம்பையும் கொடுக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போவது கன்னிராசிக்காரர்கள். வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை ஃபேஸ் பண்ணிட்டு களைப்பாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் மிகப்பெரிய உற்சாகத்தை தரப்போகுதுங்க. உங்கள் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி தேடி வரும். கடந்த சில நாட்களாகவே நீங்க ரொம்ப பெரிய குழப்பத்துல இருந்தீங்க. முடிவுகள் எடுக்கிறதுல நிறைய தடுமாற்றங்கள் இருந்தது. அந்த நிலை இப்போ டோட்டலா மாறப்போகுதுங்க. நீங்க எடுத்த காரியம் அனைத்தும் தடையின்றி உங்களுக்கு சாதகமாக முடியும். இதுவரை இழுபறியாக இருந்த அனைத்து விஷயங்களும் உடனடியாக முடிந்து உங்கள் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மனதிற்கு பிடித்தமான நீண்ட தூர பயணங்களை நீங்க செய்வீங்க. விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக பார்க்காம இருந்த நண்பர்கள் அல்லது உறவினர்களை சந்திச்சு அவங்க கிட்ட சந்தோஷமாக பேசி மகிழ்வீங்க. நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தால் வீடு மாற்றம் அல்லது இடமாற்றம் ஏற்படும். வாழ்க்கையில இதுவரைக்கும் எந்த ஒரு பெரிய மாற்றமும் ஏற்படாத கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் அதிரடியான மாற்றங்களை கொடுக்கும். அவரவர் வயதிற்கு ஏற்ப ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போவது துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்கள் கடந்த சில நாட்களாகவே நிறைய அலைச்சல்களை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதுல இழுபறிகள் அல்லது மனதிற்கு கவலை தரக்கூடிய விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் நாளைய தினம் ஏற்படும் இந்த கிரகணத்தால் உங்க வாழ்க்கையில நிறைய திருப்பங்கள் ஏற்பட போகுதுங்க. ஒவ்வொரு பிரச்சனைகளும் தீர்வதற்கான வழிகள் உங்கள் கண்முன்னே விரிவடையும். பூதாகரமாக நீங்க நினைச்ச பிரச்சனை, தீர்க்கவே முடியாதுன்னு நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல மறைந்து போகும். பழைய வண்டி வாகனங்கள் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பழைய வீட்டு உபயோக பொருட்களை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனம் அல்லது வீட்டு உபயோக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். குடும்ப உறுப்பினர்களுடன் அல்லது மனதிற்கு பிடித்த நண்பர்களுடன் மகிழ்ச்சியான பயணங்கள் அமையும். சடனா ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இதுவரை மனதில் இருந்த பாரம் குறைந்து ஒரு புதிய வழி உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக ஒரே கம்பெனியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு புதிய கம்பெனியில் வேலை கிடைக்கும் அல்லது இருக்கிற ஆபீஸ்லயே இன்டர்னலா ஏதாவது ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். ஆறாவதாக நம்ம பார்க்க போவது தனுசு ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான். தொழில் மற்றும் உத்தியோகம் செய்யும் இடம், அதே போல குடும்ப வாழ்க்கை ரெண்டுத்திலேயுமே கொஞ்சம் மன நிம்மதி இல்லாமல் இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் அதிரடியான மாற்றங்களை கொண்டு வர போகுதுங்க.
எல்லா சைட்ல இருந்தும் ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துகிட்டே இருந்தது. அந்த பிரச்சனைகள் அனைத்தும் இப்போ முடிவுக்கு வரப்போகுதுங்க. நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு உத்தியோக மாற்றம் ஏற்பட போகுதுங்க. அதே போல வீடு மாற்றம், இடமாற்றங்களும் ஏற்படும். பூர்வீக நிலங்கள் இருந்தால் அங்க வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் அல்லது பூர்வீக சொத்துக்களை விற்பனை செய்வது போன்ற விஷயங்கள் நடக்கும். இவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமான வகையில் முடியும். கடனை அடைப்பதில் ஆர்வம் அதிகரிக்கும். பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதிய 2 வீலர் அல்லது 4 வீலர் நீங்க வாங்குவீங்க. வீட்டிற்கு தேவையான சில உபயோகமான பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். ஒரு பக்கம் பணவரவு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நிறைய செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அனைத்தும் சுப செலவுகளாக இருக்கும். வீட்டிற்கு தேவையானது அல்லது உங்களுக்கு பர்சனலா தேவைப்படும் பொருட்களை வாங்குவீங்க. நீண்ட நாட்களாக சந்திக்காத நண்பர்கள் அல்லது உறவினர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அவர்கள் மூலமாக மனம் மகிழ்ச்சி அடையும். நீண்ட தூரத்திலிருந்து உங்கள் மனதிற்கு பிடித்த ஒரு நல்ல செய்தி வரும். வெளிநாட்டு உத்தியோகத்திற்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் அமையும். அல்லது வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வெளியூருக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான சாதகமான சூழ்நிலை உருவாகும். மொத்தத்தில் நாளைய தினம் ஏற்படும் இந்த கிரகணம் ஏதாவது ஒரு வழியில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கிய